மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்குமான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம் புவியியலில் மூன்றாவது பாடம் மக்கள் தொகை மற்றும் குடியிருப்புகளும் என்ற பாடத்திலிருந்து ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் வினாவிற்கான விடையை பார்த்துடலாம். உலகில் உள்ள முக்கிய மனித இனங்களின் எண்ணிக்கை 4. உலகின் முக்கிய அந்த 4 மனித இனங்கள் காக்கச இனம், நீக்ரோ இனம், மங்கோலிய இனம், ஆஸ்ட்ரலாய்டு இனம். கேள்வி எண் 2, மங்கோலிய இன மக்கள் டேஸ் இனத்தவர் ஆவர். ஆசிய அமெரிக்க இனத்தவர் ஆவர். ஒவ்வொரு இன மக்களின் அடையாளங்களையும் அவர்கள் எங்கு வாழ்கிறார்கள் என்பதை பற்றியும் ஒரு முறை பார்த்துடலாம். காக்கச இன மக்கள் என்பவர்கள் ஐரோப்பிய இனத்தவர் ஆவர். இவ்வின மக்கள் வெள்ளை நிற தோலும் அடர் பழுப்பு நிற கண்களும் அலை போன்ற முடியும் குறுகலான மூக்கும் உடையவர்களாவர். இவர்கள் யுரேசியாவிலும் காணப்படுகிறார்கள். அடுத்து நீக்ரோ இனம். நீக்ரோ இன மக்கள் கருமை நிற கண்கள், கருப்பு நிற தோல், கருமையான சுருள் முடி, அகலமான மூக்கு, நீளமான தலை மற்றும் தடித்த உதடுகளை கொண்டவர்களாவர். இவர்கள் ஆப்பிரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து வருகிறார்கள். அடுத்தது மங்கோலிய இனம். மங்கோலிய இன மக்கள் பொதுவாக ஆசிய அமெரிக்க இனத்தவர்களாவர். அவர்கள் வெளிர் மஞ்சள் முதல் பழுப்பு நிற தோல், நீளமான முடி, தட்டையான முக அமைப்பு, பெரிய தலை மற்றும் தட்டையான மூக்கை உடையவர்களாவர். இவர்கள் ஆசிய மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் காணப்படுகின்றனர். அடுத்து பாருங்க, ஆஸ்ட்ரலாய்டு இனம். ஆஸ்ட்ரலாய்டு இன மக்கள் அகலமான மூக்கு, சுருள் முடி, கருப்பு நிற தோல் மற்றும் குட்டையானவர்களாக காணப்படுகிறார்கள். இவர்கள் ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியாவில் வாழ்ந்து வருகிறார்கள். கேள்வி எண் 3, பொறுத்துக. ஒவ்வொரு இன மக்களும் அவர்களுடைய அடையாளங்களுடன் சரியாக பொருத்தணும். காக்கசாய்டு அலை போன்ற முடி, குறுகலான மூக்கு. நீக்ராய்டு கருமையான சுருள் முடி, அகலமான மூக்கு. மங்கோலாய்டு நீளமான முடி மற்றும் தட்டையான மூக்கு. அடுத்தது ஆஸ்ட்ரலாய்டு இன மக்கள் எப்படி இருப்பாங்க? சுருள் முடி, அகலமான மூக்கு உடையவர்களாக இருப்பார்கள். கேள்வி எண் 4, ஆஸ்ட்ரலாய்டு இனத்தை சேர்ந்தவர்கள் ஆஸ்திரேலியர்கள்.
கேள்வி எண் 5, கீழ்கண்டவற்றுள் திராவிட மொழி அல்லாத மொழி எது? ஹிந்தி. திராவிட மொழிகள் 5, தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு ஆகிய 5 மொழிகள் தான். ஹிந்தி அப்படிங்கிறது திராவிட மொழிக்குள்ளே வராது. கேள்வி எண் 6, ஆசியா மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் காணப்படும் மனித இனம் மங்கோலிய இனம். கேள்வி எண் 7, மனிதன் மற்றும் அவனின் சுற்றுப்புறத்தை இயற்கை சூழலோடு படிப்பது மனித புவியியல். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. மனித புவியியல் என்பது மனிதன் மற்றும் அவனின் சுற்றுப்புறத்தை இயற்கை சூழலோடு படிப்பதே ஆகும். கேள்வி எண் 8, 2 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, வட இந்தியாவில் திராவிடர்களின் தோற்றம் பண்டைய சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்து தோன்றியது. கூற்று சரி. இரண்டாவது கூற்று, முகலாயர்களின் வருகைக்கு பிறகு திராவிடர்கள் இந்தியாவின் தென்பகுதிக்கு தள்ளப்பட்டார்கள். இரண்டாவது கூற்று தவறு. முகலாயர்களின் வருகைக்கு பிறகு அல்ல, இந்தோ ஆரியர்களின் வருகைக்கு பிறகு திராவிடர்கள் இந்தியாவின் தென்பகுதிக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும். கூற்று 1 சரி, கூற்று இரண்டாவது தவறு. கேள்வி எண் 9, சமுதாய அமைப்பில் கலாச்சாரத்தை பரப்பும் ஒரு பிரதான கருவி மொழி. மொழி என்பதற்கான டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. சமுதாய அமைப்பில் மொழியானது கலாச்சாரத்தை பரப்பும் ஒரு பிரதான கருவியாகும். கேள்வி எண் 10, சரியான கூற்றை தேர்ந்தெடு. 4 ஆப்ஷனில் 4 கூற்றுகள் இருக்குது. முதல் ஆப்ஷன், தமிழ்நாட்டை மனித நாகரிகத்தின் தொட்டில் என்றே கூறலாம். இந்த கூற்று தவறு. இந்தியாவை மனித நாகரிகத்தின் தொட்டில் என்று கூறலாம். இப்போ தமிழ்நாடுக்கு பதிலாக இந்தியா அப்படின்னு வந்திருக்கணும். கூற்று 2, இந்தியாவில் திராவிடர்களின் முதல் நிலை தோற்றத்தையே சிந்து சமவெளி நாகரிகம் என்கிறோம். இந்த கூற்று மிகச் சரியானது. மூன்றாவது, திராவிடர்கள் வட இந்திய பகுதியில் வாழ்ந்து வந்தார்கள். இதுவும் தவறு. இந்தியா முழுமைக்கும், இன்னும் சொல்லப்போனால் சிந்து சமவெளியிலிருந்து இந்தியா முழுமைக்கும் திராவிடர்கள் இருந்தாங்க. நாலாவது ஆப்ஷனில் இந்தோ ஆரியர்களின் வருகைக்கு பிறகு திராவிட மக்கள் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிக்கு தள்ளப்பட்டார்கள். தவறு. இந்தோ ஆரியர்களின் வருகைக்கு பிறகு திராவிட மக்கள் தென்னிந்தியாவுக்கு தள்ளப்பட்டார்கள். ஆகவே சரியான கூற்று 2. கேள்வி எண் 11, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். ரொம்ப முக்கியமான கேள்வி. 22. கேள்வி எண் 12, தவறான இணையை தேர்ந்தெடுக்க. முக்கிய தினங்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ புக்ஸில் ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஜூலை 11 உலக மக்கள் தொகை தினம். பிப்ரவரி 21 பன்னாட்டு தாய்மொழி தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் வரும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உலக மத நல்லிணக்க தினம். மே 21 உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம். இப்போ வினாவுக்கு போயிடலாம். முதல் ஆப்ஷனில் உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் மே 22ன்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. மே 21. இரண்டாவது ஆப்ஷனில் உலக மத நல்லிணக்க நாள் ஜனவரி மூன்றாவது வாரம்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் சரியானது தான். மூன்றாவது ஆப்ஷனில் பன்னாட்டு தாய்மொழி தினம் பிப்ரவரி 21ன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் சரி. நான்காவது ஆப்ஷனில் உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11, அதுவும் சரி. இப்போ தவறான இணைனா ஆப்ஷன் 1 தான். கேள்வி எண் 13, குழுவில் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க. 4 ஆப்ஷனில் இருக்குது, அது பொருந்தாதது எதுன்னா ஷிண்டோயிசம். ஏன்னா ஷிண்டோயிசம் மட்டும் மனித இனப்பிரிவு மதங்களில் வரும். மற்ற ஆப்ஷனில் இருக்கிற அனிமிசம், சாமானிசம், ஷாமான் எல்லாமே நாடோடிகள் அல்லது பாரம்பரிய மதங்களில் வரும். கேள்வி எண் 14, இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் பொதுவாக எவற்றை சார்ந்தவர்கள்? நகர்ப்புற குடியிருப்புகளை சார்ந்தவர்கள். நகர்ப்புற குடியிருப்புகள் அந்த தலைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நகர்ப்புற குடியிருப்புகளில் மக்கள் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழில்களில் ஈடுபடுகின்றனர். கேள்வி எண் 15, சுற்றியுள்ள நிலத்தை காட்டிலும் சற்று உயரத்தில் அமைந்துள்ள குடியிருப்பு வறண்ட நில குடியிருப்பு. மாணவர்கள் ஒவ்வொரு குடியிருப்புகள் பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். வறண்ட நில குடியிருப்புகள் என்பது அதை சுற்றியுள்ள நிலத்தை காட்டிலும் சற்று உயரத்தில் அமைந்துள்ள குடியிருப்பு ஆகும். இந்த வறண்ட நில குடியிருப்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்தியாவில் கேரள கடற்கரையோரத்திலும் மற்றும் கிழக்கு கடற்கரை டெல்டா கரையோர பகுதிகளிலும் இவ்வகையான குடியிருப்புகள் காணப்படுகின்றன. கேள்வி எண் 16, தமிழ்நாட்டில் பொலிவுறு நகரங்களாக மாற்றப்பட உள்ள நகரங்களின் எண்ணிக்கை 12. பொலிவுறு நகரங்கள், ஸ்மார்ட் சிட்டி. தமிழ்நாட்டில் 12 முக்கிய நகரங்கள் பொலிவுறு நகரங்களாக மாற்றப்பட உள்ளன. அவை சென்னை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருப்பூர், சேலம், வேலூர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு ஆகும். கேள்வி எண் 17, உலகின் முக்கிய மொழி அல்லாதது எது? அதாவது உலக அளவில் முக்கிய மொழி அப்படின்னு அங்கீகரிக்கப்படாத மொழின்னா அது மலையாளம்.
உலகின் முக்கிய மொழிகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ், ஹிந்தி, சீன மொழி, ஆங்கிலம், ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ், ரஷ்யன், அரபிக் மொழி, ஜெர்மன். இதில் மலையாளம் அப்படிங்கிறது கொடுக்கல. கேள்வி எண் 18, தொலைத்தொடர்பு எளிதாக கிடைக்கக்கூடிய சந்தை உள்ள நகரங்கள். பொலிவுறு நகரங்கள். கேள்வி எண் 19, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. வட்ட வடிவ குடியிருப்பு, நகர்ப்புற குடியிருப்பு, செவ்வக வடிவ குடியிருப்பு, நட்சத்திர வடிவ குடியிருப்பு. ஆப்ஷன் 2 இருக்கிறது தவிர மற்ற 3 குடியிருப்புகளும் கிராமப்புறங்கள் அவற்றின் அமைவிடத்தை பொறுத்து வட்ட வடிவ குடியிருப்பு, செவ்வக வடிவ குடியிருப்பு, நட்சத்திர வடிவ குடியிருப்பு அப்படின்னு பிரிப்பாங்க. இதில் பொருந்தாத ஒன்று நகர்ப்புற குடியிருப்பு, ஆப்ஷன் 2. கேள்வி எண் 20, ஜூடோயிசம், இந்து மதம் மற்றும் ஷிண்டோயிசம் ஆகியவற்றை உள்ளடக்கிய குழுவின் பெயர். ஆப்ஷன் 2 இருக்கு பாருங்க, மனித இனப்பிரிவு மதங்கள். மதங்களின் வகைப்பாடு நினைவில் வச்சுக்கோங்க. உலகளாவிய மதங்கள் அப்படின்னா கிறித்துவம், இஸ்லாம் மற்றும் புத்த மதம். மனித இனப்பிரிவு மதங்கள்னா ஜூடோயிசம், இந்து மதம் மற்றும் சிண்டோயிசம். நாடோடிகள் அல்லது பாரம்பரிய மதங்கள் அப்படின்னா அனிமிசம், ஷாமானிசம், சாமன். கேள்வி எண் 21, பொருந்தாததை கண்டுபிடி. விவசாயம், மரவேலை, வங்கி அலுவல், மீன் பிடித்தல். ஈஸியாக சொல்லிடலாம், வங்கி அலுவல். முதன்மை தொழில் அப்படின்னா வேளாண்மை, மரம் வெட்டுதல், மீன் பிடித்தல் மற்றும் சுரங்கத் தொழில். இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழில்கள் அப்படின்னா தொழிற்சாலை, வாணிபம் மற்றும் வங்கி பணிகளில் ஈடுபடுதல். கேள்வி எண் 22, குடியிருப்பானது கிராமம் மற்றும் நகரம் என எதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது? மக்கள் தொகை. கேள்வி எண் 23, தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று பார்த்தரலாம், குழுமிய குடியிருப்பை மைய குடியிருப்பு எனவும் அழைக்கலாம். இந்த கூற்று சரியானது. இந்தியாவில் சிதறிய குடியிருப்பை இமயமலை மற்றும் நீலகிரி மலையடிவாரத்தில் காண முடியும். இதுவும் கரெக்டு தான். சிதறிய குடியிருப்பு வெப்ப பகுதியிலும் அடர்ந்த காட்டுப்பகுதியிலும் காணப்படும். இதுவும் சரிதான். நான்காவது கூற்று, கிராமப்புற குடியிருப்பு ஆறுகள், ஏரிகள் மற்றும் ஊற்றுகள் அருகே காணப்படும். அனைத்து கூற்றுகளுமே சரி. ஸோ தவறான கூற்று எதுவும் இல்லை. கேள்வி எண் 24, பொறுத்துக. மீண்டும் அதே மாதிரி வினாதான் வந்திருக்கு. அதை நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு தான் 2 முறை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஸ்ட்ரலாய்டு, கருப்பு நிறத்தோல், குட்டையானவர்கள்.
இங்கே பாருங்கள், ஆஸ்திரலாய்டு இனம் அகலமான மூக்கு, சுருள் முடி, கருப்பு நிற தோல் மற்றும் குட்டையானவர்கள். எங்கே இருப்பாங்க? ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியாவில் வாழ்ந்து வருகிறார்கள். அடுத்தது காக்கச இனம். வெள்ளை நிறத்தோல், அடர் பழுப்பு நிற கண்கள். இங்கே பாருங்கள், காக்கச இன மக்கள் என்பவர்கள் ஐரோப்பிய இனத்தவர்கள் ஆவர். இவ்வின மக்கள் வெள்ளை நிற தோலும் அடர் பழுப்பு நிற கண்களும் அலை போன்ற முடியும் குறுகலான மூக்கும் உடையவர்களாவர். இவர்கள் யுரேசியாவிலும் காணப்படுகிறார்கள். மூன்றாவது நீக்ரோ இனம். தடித்த உதடுகள், நீளமான தலை. மங்கோலிய இனம் பெரிய தலை, பழுப்பு நிற தோல். அடுத்து கேள்வி எண் 25. ஒவ்வொரு மதத்திலும் இருக்கிற அந்த கோயில்களை எப்படி சொல்லுவாங்கன்ட்டு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். புத்த மதம் அங்கே இருக்கிற வழிபடுற தலங்களை வந்து விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து மதம் அது கோயில்னு சொல்லுவாங்க, ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். கிறிஸ்துவ மதம் வழிபடுற இடம் தேவாலயம். இஸ்லாம் மசூதி. சமண மதம் பசாதி. அடுத்தது கேள்வி எண் 26. ஒவ்வொரு குடியிருப்புகளும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். நட்சத்திர வடிவ குடியிருப்புகள் நாமக்கல். செவ்வக வடிவ குடியிருப்புகள் சட்லஜ். வட்ட வடிவ குடியிருப்புகள் ஏரிகள். சிதறிய குடியிருப்புகள் தார் பாலைவனம். குழுமிய குடியிருப்புகள் தீபகற்ப கடற்கரை சமவெளி. கேள்வி எண் 27. கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. பழனி தமிழ்நாட்டில் யாத்திரை குடியிருப்புக்கு உதாரணமாகும். கூற்று சரி. காரணம், தமிழ்நாட்டில் பழனி முருகன் கோவில் மிக புகழ்பெற்ற வழிபாட்டு தலமாகும். காரணமும் சரி. இப்போ கூற்றும் சரி காரணமும் சரி அப்படின்னா ஆப்ஷன் 1. கேள்வி எண் 28. குஜராத்தில் மீப்பெரு நகரப்பகுதி எது? காந்தி நகர், வதோதரா, ராஜ்கோட், சூரத். அனைத்துமே மீப்பெரும் நகரங்களுக்கான எடுத்துக்காட்டு தான். ஸோ அனைத்தும். மீப்பெரு நகர் அதில் பாருங்கள், குஜராத்தின் காந்திநகர், சூரத், வதோதரா, ராஜ்கோட் ஆகியவையே முக்கியமான மீப்பெரு நகரங்களாகும். ஆகவே அனைத்து நகரங்களும் ஒன்றிருந்தால் சரியான விடை. கேள்வி எண் 29. பின்வருவனவற்றில் கிராமப்புற குடியிருப்புக்கு ஏற்ற காரணிகள் எது?
இயற்கையான நிலத்தோற்றம் கரெக்டு தான். தொழிலமைப்பு அதில் வராது. உள்ளூர் தட்பவெப்பநிலை அதுவும் சரிதான். பொருளாதார நிலை அதுவும் கரெக்டு தான். ஸோ சரியானுடைய ஆப்ஷன் 4. கேள்வி எண் 30 பொறுத்துக. குழுமிய குடியிருப்புகள் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். வடக்கு சமவெளி பகுதியில் இருக்குது. சிதறிய குடியிருப்புகள் மலைப்பகுதியில் இருக்கும். நீர்நிலை குடியிருப்புகள் நீர்நிலையை ஒட்டிய இடங்கள். வறண்ட அல்லது உயர்நில குடியிருப்புகள்ன்றது கேரள கரையோரம். கேள்வி 31, பின்வரும் பொலிவுறு நகரங்கள் குழுவில் பொருந்தாது எது? முன்னாடி தான் பார்த்தோம், நம்ம தமிழ்நாட்டில் 12 பொலிவுறு நகரங்கள் இருக்குன்னு பார்த்தோம். பொருந்தாதது அப்படின்னா ஒசூர் வரும். கேள்வி 32, கீழ்கண்ட எவற்றில் நீள்வடிவ குடியிருப்பு காணப்படுவதில்லை? நீலகிரி. அங்கே வந்து சிதறிய குடியிருப்பு தான் இருக்கு இல்லையா? ஸோ நீள்வடிவ குடியிருப்பு அதில் இருக்காது. கேள்வி 33, பாஸ்டனுக்கும் வாஷிங்டனுக்கும் இடைப்பட்ட பிரதேசம் நன்கு அறிந்த டேஸ் நகரமாகும். மீப்பெரு நகரமாகும். கேள்வி 34, பின்வருவனவற்றில் மிகப்பெரிய நகரம் அல்லாதது எது? சூரத். மிகப்பெரிய நகரம்ங்கிறது வேற, மீப்பெரு நகர் அப்படிங்கிறது வேற. மிகப்பெரிய நகரம் அப்படின்னா கேண்டன், டோக்கியோ, டெல்லி, மும்பை இதெல்லாம் எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இப்போ அந்த சூரத் வந்து மீப்பெரு நகரம் அதில் வரும். கேள்வி எண் 35, சிதறிய குடியிருப்புகள் காணப்படும் இடம் தீவிர சாகுபடி பிரதேசங்கள். கேள்வி எண் 36, நகரம், மாநகரம், மிகப்பெரிய நகரம், மீப்பெரு நகரம், அதாவது மக்கள் தொகையோடு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். நகரம் 5000 மக்கள் தொகைக்கு மேலே இருந்ததுன்னா அது நகரம்னு சொல்லலாம். ஒரு மாநகரம் அப்படின்னா 1,00,000 மக்கள் தொகைக்கு மேலே இருக்கணும். மிகப்பெரிய நகரம் அப்படின்னா 10 மில்லியனுக்கு மேல் மக்கள் தொகை இருக்கணும். மீப்பெரு நகரம்னா பெரிய நகராக பரப்பு கொண்டு இருக்கணும். சரியானுடைய ஆப்ஷன் 2. கேள்வி எண் 37, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று: தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் துளு ஆகியன திராவிட மொழிகளாகும். இது ரொம்ப கரெக்டு. காரணம், பெரும்பாலும் இம்மொழி பேசுபவர்கள் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வாழ்ந்து வந்தார்கள். தவறு. அவங்க வந்து இந்தியாவின் தென் பகுதியில் வாழ்ந்து வந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் 3. கேள்வி எண் 38, சாலைகள் ஒன்று சேரும் இடங்களிலிருந்து சாலையின் இரு பக்கங்களிலும் எல்லா திசைகளிலும் பரவி காணப்படும் குடியிருப்பு டேஸ் என்று பெயர். நட்சத்திர வடிவ குடியிருப்பு.
கேள்வி எண் 39, பின்வருவனவற்றில் எங்கு சிதறிய குடியிருப்புகள் காணப்படுவதில்லை? கோசி மலைப்பாதையின் வடக்கு பகுதி அங்கேயும் இருக்குது, ராஜஸ்தான் பாலைவனத்திலையும் இருக்குது, தீபகற்ப கடற்கரை சமவெளி வடக்கு சமவெளியில் சிதறிய குடியிருப்புகள் காணப்படுவதில்லை. இ இ ஆப்ஷன் 2. சிதறிய குடியிருப்புகள் எங்கே இருக்குது? இந்தியாவில் இவ்வகையான குடியிருப்புகளை கோசி மலைப்பகுதியின் வடக்கு பகுதியிலும், கங்கை சமவெளியிலும், ராஜஸ்தானின் பாலைவன பகுதியிலும், இமயமலை மற்றும் நீலகிரியின் மலையடிவாரத்திலும் காண முடியும். கேள்வி எண் 40, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. முதல் கூற்று, 1 லட்சம் மக்கள் தொகைக்கு அதிகமானோர் உள்ள இடங்களையே மாநகரம் என்கிறோம். இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, 5 மில்லியனுக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட பெரிய நகரமே மிகப்பெரிய நகரங்களாகும். தவறு. 10 மில்லியனுக்கு மேலே இருக்கணும். மூன்றாவது கூற்று, குறைந்தபட்சம் 4000க்கும் அதிகமான மக்கள் இருக்கும் இடத்தையே நகரம் என்கிறோம். தவறு. குறைந்தபட்சம் 5000 மக்களாவது இருக்கணும். நான்காவது ஆப்ஷனில் 8 மில்லியனுக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட நகரம் மீப்பெரு நகரம். இதுவும் தவறு தான். மீப்பெரு நகரம்னா 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மிகப்பெரிய நகரங்களின் மக்கள் தொகை 10 மில்லியனுக்கும் மேலாகவும் பெரிய நகராக்க பரப்பையும் கொண்ட இடத்தை குறிப்பதே மீப்பெரு நகரமாகும். எண் 41, தவறான இணையை தேர்ந்தெடுக்க. முதல் இணை நீள் வடிவ குடியிருப்பு இமயமலை ராக்கி மலைத்தொடர், சரியானது தான். இரண்டாவது வட்ட வடிவ குடியிருப்பு ஏரிகள் குளங்களை சுற்றி காணப்படும், இந்த இணையும் சரி. செவ்வக வடிவ குடியிருப்பு சாலைகள் இருப்பு பாதைகள்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. நான்காவது நட்சத்திர வடிவ குடியிருப்பு நாமக்கல் நகர்ப்புற குடியிருப்புன்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் சரி. இப்போ செவ்வக வடிவ குடியிருப்புனா அதுக்கு சரியானது எது அப்படின்னு ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். செவ்வக வடிவ குடியிருப்புகள் பெரும்பாலும் செவ்வக வடிவில் நீளமானதாகவும் அகலம் குறைந்தும் காணப்படும். இவ்வகையான குடியிருப்புகள் சமவெளி பகுதிகள் மற்றும் மலைகளுக்கிடையே உள்ள பள்ளத்தாக்குகளில் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டு சட்லஜ் பகுதியில் காணப்படும் குடியிருப்புகள். கேள்வி எண் 42, தவறான இணையை கண்டறி. உலகளாவிய மதம் கிறித்துவம் அப்படிங்கிறது கரெக்டு தான். பாரம்பரிய மதம் அதற்கான எடுத்துக்காட்டு ஷாமன், அதுவும் கரெக்டு தான். ஜுடாயிச மதம் சினகாக், அதுவும் கரெக்டு தான். ஜொராஸ்ட்ரிய மதம் பசாதின்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தவறு. ஜொராஸ்ட்ரிய மதம் அதனுடைய வழிபாட்டுத்தலம் அகியாரி. பசாதி அப்படிங்கிறது சமண மதத்தின் வழிபாட்டுத்தலம்.
கேள்வி எண் 43, வெள்ளத்தால் பாதிக்கப்படாத குடியிருப்புகள் வறண்ட நில குடியிருப்புகள் தான். ஏன்னா அது கொஞ்சம் உயரமாக இருக்கும் இல்லையா, அதனால் வறண்ட நில குடியிருப்பு வெள்ளத்தால் பாதிக்கப்படாது. கேள்வி எண் 44, உலகளாவிய மதங்களை எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்தலாம்? 3 பிரிவுகளாக வகைப்படுத்தலாம். கேள்வி எண் 45, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. உலக சுகாதார நிறுவனத்தின் கூற்றுப்படி எதெல்லாம் சரியான கூற்று அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணலாம். உலக சுகாதார நிறுவனத்தின் கூற்றுப்படி ஒரு ஆரோக்கியமான நகரத்திற்கு அவசியம் இருக்க வேண்டியவை யாது? ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. தூய்மையான மற்றும் பாதுகாப்பான சுற்றுச்சூழல் இருக்கணும், அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுதல், உள்ளாட்சியின் உள்ளூர் மக்களை ஈடுபடுத்திக் கொள்ளுதல், எளிதாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய சேவைகளை ஏற்படுத்தி கொள்ளுதல். இதில் சரியான கூற்றுனா ஆப்ஷன் 4 மட்டும்தான் இருக்குது. கேள்வி 46, அளவின் அடிப்படையில் கீழ்காணும் நகர்ப்புற குடியிருப்புகளை வரிசைப்படுத்துக. நகரம், மாநகரம், மிகப்பெரிய நகரம், கிராமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அளவின் அடிப்படையில் ரொம்ப சிறியது அப்படின்னா கிராமம், அதற்கடுத்து நகரம், அடுத்தது மாநகரம், கடைசியாக மிகப்பெரிய நகரம். கேள்வி 47, தவறான இணையை கண்டறிக. இணைந்த நகரம் அப்படிங்கிறதுல தவறான இணை எது? மும்பை, மகாராஷ்டிராவில் இருக்கிற மும்பை வந்து இணைந்த நகரத்துக்கான எடுத்துக்காட்டு தான், கரெக்டு. குர்கான் பரிதாபாத் ஹரியானாவில் இருக்குது. இவை இரண்டும் இணைந்த நகரம் அப்படின்னு சொல்லலாம், கரெக்டு. நொய்டா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், அது டெல்லி கூட இணைந்திருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் இணைந்த நகரம் தான். இப்போ சென்னை தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை வந்து இணைந்த நகரம் கிடையாது. ஸோ தவறான இணை ஆப்ஷன் 4. கேள்வி 48, கிராம நகர்ப்புற எல்லைக்கு வெளியே அமைந்திருக்கும் நகரங்கள். செயற்கைக்கோள் நகரம். கேள்வி எண் 49, தொழில் வளர்ச்சி அடைந்த இடம் டேஸ் ஆகும். இணைந்த நகரம். கேள்வி எண் 50, சிறப்பு பொருளாதார நகரத்திற்கு உதாரணம். சூரத். அவ்வளோதான், ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாள்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.